ஆக்சுவலாக நேற்றே கனமழைன்னாங்க விருதுநகர் மாவட்டத்தில். வடகிழக்கு பருவக்காற்று மழை நல்ல வேகமாயிருக்கு.
எப்போ மழை பெய்யணுமோ அப்போ பெய்ய மாட்டாங்க. அந்த அவர் நம்மாழ்வார் சொன்ன மாதிரி எப்போ பெய்யணுமோ பெய்யணும்.
ஆமாம், எல்லாரும் இப்போ நாற்று நட்டிருக்காங்க.
இந்த மழை நல்லதுதான்.
கம்மாலாம் நிறைஞ்சிரும்.
ஏற்கனவே நிறைஞ்ச கம்மாய் எனக்குயா
நெஞ்சக்காம பிடிங்கிட்டு தான் போவோம். சரி, ஆனால் ஓட்டு பாதுகாக்கலாட்டி.
தனிமில்ல ரெட்டக்கம்மா இருக்கும் பார்த்தீங்களா?
ஆமாம்.
அந்த கம்மாக்கால பக்கத்தில் ஒரு காட்டுக்காரர், அந்த காட்டு கீழே ஒரு காட்டுக்காரரு மண்ணள்ளி போட்டார்.
ஆ.
கம்மா உடஞ்சிடக்கூடாது.
ம்.
ஹைவேஸ்காரன் என்ன செஞ்சான், ரோட்டுக்கு மண் வேணும்னு அந்த மண்ணை புறம் அள்ளிட்டான்.
மொத்தம் பிடிங்கிரும்ல.
திருப்பி அந்த காட்டுக்காரர் என்ன செஞ்சிருக்காரு, திருப்பி இப்போ கரையை போட்டு வந்துருக்காரு.
ஒரு வேலைக்கு ரெண்டு வேலையா? நல்ல மழை.
அதுக்கு ரோடு கான்ட்ராக்ட்காரங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா வெளியிலேருந்து மண்ணை கொண்டு வந்து கொட்டணும்னு தான் அவங்களுடைய நாம்சேவும்.
நல்லா நின்று நின்று பெய்யுதா பூமியில் நல்லா இறங்கும்.
இப்போ ரோட்டுக்கு இந்த பக்கம் மண் இருந்துச்சுன்னா அது வந்து பேர் சோல்டர்.
ஆ. ம்.
அந்த சோல்டருக்கு வந்து மண் ஃபில் பண்ணணும்.
ஆ.
ஆனால் வெளியிலேருந்து கொண்டு வரணும். இவங்க என்ன பண்ணுறாங்க, பக்கத்துல மண்ணை அள்ளி அள்ளி போட்டுறாங்க.
இங்கேயே எடுத்துக்க இங்கே இதில் பக்கத்து அடுத்தடுத்து
அப்படித்தான் அந்த மண் அள்ளி போட்டாங்க.
அவன் வருமானம் பார்க்க வெளியே இருந்தால் பைசா பேமெண்ட் ஆகும்ல.
எல்லா மண்ணையும் என்ன செஞ்சாங்க, கொஞ்சம் மண்ணை கொஞ்சம் முள்ளை கலக்க அப்படியே மண்ணை அள்ளி போட்டாங்க. இதுதான் பிரச்சனை.
ஹெட்லைட் போடாமல் இருக்கு.
ஆனால் கவர்மெண்ட் நான்ஸ் படி ஒரு ரோடு போட்டால் பதினஞ்சு வருஷத்துக்கு ஒரு ரோடு போடணும், குறைஞ்ச பத்து வருஷத்துக்கு போடக்கூடாது. நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு இந்த ரோடை ஒன்றுமே செய்யக்கூடாது.
ஆமாம், அந்த அளவுக்கு இல்லை, ரோடு அந்த அளவுக்கு ஸ்டாண்டர்டாக போடணும்ல அப்போ.
அஞ்சு வருஷத்துக்கு எதுவும் செய்யக்கூடாது. அஞ்சு வருஷம் கழிச்சு நீங்கள் வந்து பேட்ச் ஒர்க் பார்க்கலாம்.
ம்.
இப்போ போட்ட ரெண்டு வருஷத்துல திருப்பி போட வேண்டியிருக்கு ரோடு.
இந்த மழை நல்லா பிடிச்சிக்கிடுச்சு. யாருமே நல்லா அடைச்சிக்கிட்டு மழை பெய்யுது. இருபது பேர் லைன்ல இருக்காங்க. ஒரு ஆள் லைக் கொடுத்துருக்காரு.
ஆனால் இந்த மாதிரி பெஞ்சிட்டே இருந்து பெரிய மழை பெய்யும்.
ம்.
இந்த மாதிரி பெஞ்சா நல்லா பூமியில் நல்லா தண்ணி இறங்கும். போருக்கு நல்லா தண்ணி ஊறும்.
போருக்கு ஊறாது சார். ஏன்னா நீங்கள் ஏற்கனவே ஏற்கனவே மழை பெஞ்சு குடிச்சிருச்சு.
இறங்கும்ல தண்ணி.
இது வந்து குடிக்காது, அப்படியே ஓடும்.
இப்போ வெளியே
தண்ணி வந்து ஓடும். இந்த மழை மக்காச்சோளத்துக்கு நல்லது. அந்த பூ விட்டுருக்கும் பார்த்தீங்களா, அந்த பூ பூவோட டயத்தில் இருக்கிறது நல்லா தண்ணி இறங்குறது நல்லா ஆகும்.
மக்காச்சோளத்துக்கு நல்லா பெஸ்ட்டு. ஆனால் நிறைய பேர் இப்போ நாற்று நட்டு நாற்று நட்டுப்பாங்கல்ல.
இந்த இங்கே பூரா நட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பூரா இந்த மழை, அவங்களுக்கு இந்த மழை வந்து டேஞ்சர்.
ஆ அது ரொம்ப அவங்களுக்கு அவங்களுக்கு இல்லை. ஆ நாற்று மொத்தமே போயிருமே.
ஆஹா, நீங்கள் டக்குன்னு வச்சுருப்பாங்க.
ஆமாம், தட்டில்.
பூமி இதுனா கொஞ்சம் தண்ணி இப்படி நீக்கியிருப்பாங்க. இதுக்கு மேலே வர்ற தண்ணி பூரா இது மேலே போயிடும். அதுதான் தட்டு வைக்கிறது. இதுலேருந்து போய் அதில் போயிடும், அதுலேருந்து போய் அதில் போயிடும். நெல் விதைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு தான் டேஞ்சர்.
ஆ
இது விழுந்தோடனே அந்த நெல்லை வந்து மூடிடும்.
மூடிடும் நெல்லை. சாரில் அடிக்கு.
இது ரெண்டு மாதம் விதைச்சிருவாங்க. இது ஃபுல்லாக தான் போகும்.
இப்போ ஒரு ஓரமான உட்காருங்கம்மா. அப்படி உட்காருங்க உட்காருங்க, வெறிக்கிட்ட உட்காருங்க. எந்த ஊரு? இங்கே தானா? சரி சரி. நல்லா மழை பிடிச்சிக்கிடுச்சு.
உட்காருங்க, அந்த சேர்ல உட்காருங்க.
உட்காருங்க உட்காருங்கம்மா.
நல்லா பிடிச்சிருச்சு, உட்காருங்க. இன்னைக்கு பெத்த பிள்ளை இருக்குன்னா போன் அடிக்கணும். ஐயோ ரெண்டாம் கொள்ள விளையா தண்ணி போகுது.
ரெண்டாம் குழி மேக்ஸிமம் இந்த மழை தண்ணி ஓடும் கண்டிப்பா.
இது யார்
அது யார் அடிக்காங்க?
எங்கேஜ்டா இருக்கு?
மழை பெஞ்செல்லாம் பிரச்சனை இருக்குங்க. அதில் சரியான மழை.
எங்கேஜ்டா இவர் இசைக்கிராமத்தை சொல்லி இந்த பொண்ணு மாமன் தெரிவித்து வந்துருக்காங்க.
இங்கே தட்டி போய் வேற ஏதாவது வந்து. ஆ பொன்மாலை பொழுதிர் வெண்பனி மலைக்கூட்டம். தண்ணீர் கரை புரண்டு ஓடுகிறது.
ஓ மழை பெய்யா ஆப்ரேட் யாரு? இது அந்த பிரச்சனை கிடைச்சிட்டு சரியா நம்ம ஊர்ல இருந்து பின்னிட்டு வருவாங்களா?
சரியான மழை. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் சரியான மழை பெய்கிறது.
அது போன் பண்ண எடுத்துக்க மாட்டாங்க.
மழை அடித்து வெளுக்கிறது.
ஓ ரொம்ப ஒரு நாள் இது தீபாவளிக்கு மூணு நாள் மாதிரி மழை பெய்ஞ்சு மூணு நாள் ஈயம் போட்டாங்க.
நாலு மணி போல ஒரு நல்ல மழை பெஞ்சிச்சு. அடுத்து கொஞ்சம் ரெஸ்ட் விட்டுட்டு இப்போ மறுபடியும் மழை பெய்யுது. இதுவும் நல்ல சரியான மழை தான்.
தன்னால பெங்காலி போட்டு வர மாதிரி வராது. நானும் விட்டு மாமியார் நாங்கள் மூணு பேர். ஆ ஆ
ரோட்டில் போடவே திண்டாட்டமாக இருக்குது. ரோடு ரோடே தெரிய மாட்டேங்குது, அந்த அளவுக்கு மழை.
சரி அப்போ
இதே மாதிரி தீபாவளி சமயத்தில் வச்சு பாவம் ரோட்டோட அங்கே கடை போட்டிருக்கவங்களாம் ரொம்ப சங்கடப்பட்டிருப்பாங்க. சேல்ஸ் ஆகிருக்காது சரியா.
அது இதோட பெரிய மழைக்கா
ஆ இதோட பெரிய மழை.
அது வந்துட்டு நம்ம முன்னுக்குள்ள எவ்வளோ
ஆ ரோட்டோட வியாபாரிகள் கஷ்டப்படுவாங்க.
இதான் நம்ம ஸ்டாண்டு.
வீட்டில் வச்சிருக்கேன் ஸ்டாண்டு,
இதை இப்போதைக்கு வச்சு முடியாது. வச்சீங்கன்னா நினைக்க கையில் கையில் பிடிக்காட்டாங்க.
நிற்காது நிற்காது.
ஆ இதா இருக்கா?
ஓ கரெக்டாக இருக்கு.
எங்க
லைவ்ல ஓடிட்டு இருக்கு. உள்ளக்க மாட்டிக்கலாம். இந்த இந்த ஸ்டெப்பு இருக்குல்ல, நிற்காது, வழுக்கும். இந்த மழைக்கு தான் நல்லா சூடாக ஒரு டீ, ரெண்டு உளுந்த வடை சூடாக சட்டி சட்டி ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். மழைக்கு இப்போ மழையை பொறுத்தவரையில்
இரவு
ஆ இன்னும் அருமையாக இருக்கும்.
யார் வந்துருவா?
யார் வாங்கிட்டு வருவா நேரம் இந்த மழையில்? வீட்டில் இருந்தால் கூட ஏதாவது போட்டு சாப்பிடலாம். வெளியே வந்து மாட்டிக்கிட்டாச்சு.
கம்மாவளைக்காரங்களுக்கு பாதிப்பு இருக்கும். கம்மாவளை மேட்சும் வராது. மழை பெஞ்சா கம்மாவளை கொடுக்க மாட்டாங்க.
சமாளியே ராஜஸ்தான் காரங்களுக்கு தான் பிரச்சனை. இதுக்கு உள்ளவங்களுக்கு தான் வேலை ஏற்றுக்காங்க. எல்லாத்தையும் பண்ணியிருக்காங்க.
இப்படி மழை பெஞ்சுன்னா கம்மாவளை இருக்காது மொத்தத்தில்.
இந்த பயில வேற மாற்றணும்.
வேறு பயிர் நானும் சொல்லணும். முதல்ல இருந்து கொஞ்சம் வச்சிருக்கு. காத்தடிக்காம பெஞ்சுனா நல்லா இருக்கும். முதல்ல மூன்றரை மணி நாலு மணிக்கு வரப்போ காற்று
சரியான.
சரியான காற்று.